வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரியின் ஆசிரியர் தலையங்கத்துள் நுழையப்புறம். அதுக்குள்ளே அறிஞர் கருத்தொன்று இருக்கு. அறிஞர் போட்டுக்கிறார் நண்டை.
ம். ம்.
பிறரை குற்றம் கூறும் குணத்தில் இருந்து விடுபட்டு இருந்தால் அனைவரின் ஆசீர்வாதங்களை பெறுவோம்.
ம்.
பிறரை குற்றம் சொல்லி கொண்டு இருக்கக்கூடாது. நடுவர் குற்றம் சொல்லி இருந்தால் ஆசீர்வாதங்கள் கிடையாது.
ம்.
நாங்கள் பிறரை குற்றம் சொல்லாமல் இருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு தானாக எல்லாருடைய ஆசீர்வாதமும் வரும்.
வந்துரும்.
இது என்னன்றா செய்கிறது எங்களுக்கு அதுதானடா பிழைப்பு. யாரையும் சொல்லி கொண்டு இருக்கிறான் எங்களுக்கு ஒரு வருத்தம் தான்.
வருத்தம் அது. ம்.
நோயாளர் நலன் பேணும் சங்கங்களை உருவாக்குங்கள். ஐயா, வலம்புரி ஆசிரியருக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்றால், நேற்று ஒரு இடத்துக்கு போனால் கிளினிக்கு கண்டு அங்கே போனால் நேற்று முதலாந்த இப்போ இந்த முதலாந்தேதியிலேருந்து கட்டு காசு கூடுவான் தெரியுமோ டாக்டர் மேருக்கு காசு.
ம். ம். ஆ.
முந்தையது ஆயிரத்தி அஞ்சூறு, இப்போ ரெண்டாயிரத்தி எழுநூறுவா கட்டி அவரை சந்திக்கிறது.
புக்கிங்கா?
ஓ மூவாயிரம் ரூபா வரையே போகுதான். அதை கட்டி அந்த டாக்டரை சந்திச்சுட்டு திரும்பவும் அவரை சந்திக்க நாங்கள் இப்போ வரான வர சொன்னால் திரும்பவும் காசு கட்டணும் என்றால் என்ன ஐயா இது என்ன நியாயம்? இது இருக்கா போடுங்கோ நீங்கள் உங்கள்ட்ட வலம்புரி. அது உண்மையிலே வைத்தியர்களே ஏன் இப்படி எல்லாம் எனக்கு ஒன்றும் விளங்கல. உண்மையாக கஷ்டப்பட்ட ஆட்கள் உங்களை நம்பி நீங்கள் ஒரு நல்ல ஃபேமஸ் டாக்டர்ன்று விரும்பித்தான் வரணும். உங்கள்ட்ட அந்த காசு இல்லாமலே எத்தனை பேர் உங்கள்கிட்ட பெற மாட்டாமல் இருக்கணும் இல்லையே? உங்கள்ட்ட அந்த வெத்தத்தை கொண்டு வந்து காட்டணுன்ற ஒரு ஆசை இருக்கும். ஐயோ அந்த டாக்டர்கிட்ட போனால் தான் எனக்கு வெத்தம் மாறுமன்ற எத்தனை பேர் இருக்கணும். அந்த கட்டி காட்டுற காசு கூட கூட வேண்டாம் என்ன செய்யறது? சரி ஒருக்கா எடுங்கோ பேந்தும் பாராக்கள்கிட்ட அதை கொஞ்சம் என்ன கொஞ்சம் என்ன இல்லாமலே பண்ணலாம். ரெண்டாம் தினம் பாராக்கள் பாவங்கள் என்ன அதுபோல் எத்தனை நேரம் வந்து காசு கட்டுறது?
ம்.
அது நேற்று சொன்ன ஒரு ஆள் புலம்பி ஒன்று போது என்னன்னு கேட்டேன்.
பிரச்சனை.
என்ன போன முறை இப்படி என் காசு தம்பி, இந்த முறை இப்படி கேட்குறாங்களே, இந்த சம்பளமாக டாக்டர் மேருக்குன்னு அரசாங்கம் சம்பளம் கூட்டியிருக்கு தொண்ணூறாயிரமா அப்படி சொல்லுவார். காசு எல்லாம் கூட்டிக்கிட்டாங்க. ஆனால் பேருந்து எங்கள்கிட்ட காசு வாங்குறாங்க, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம்.
இல்ல அது ம தனியார் இதுக்குள்ள போய்க்கல ஒன்றும் செய்யவும் இயலாது முருகன்.
அது அட்மிஷன் ஃபீஸ் ஆகும் என்ன
ஓ! இரண்டாவது அவைக்கு இருக்கிறார்களே சம்பளம். பிறகு ரேட்டுகள் எல்லாம் கூடி.
சம்பளம் மற்றது அதான் அட்மிஷன் ஃபீஸ்ன்றது. அவை அவன் கட்டுறங்கள் பயன் வசதிகள் அது இது எல்லாத்துக்கும் மற்ற டாக்டர்.
ஓ! ரே ஓ! ரேட்டுகள் அதில தான்.
அப்போ டாக்டர் மேர் கொஞ்சம் குறைச்சி வாங்கினான்னு எல்லாமே
அப்படின்னு எல்லாம் அவங்களுக்கு தெரியும் தானே. இல்லாட்டிலாம் அரசாங்க உத்தியோகத்து இந்த ஆஸ்பத்திரிக்கு போகலாம். அரசாங்கம் ஓ!
நாங்களும் இல்லை தான் சொல்லுவாங்களா அவங்க. நீங்கள் விருப்பம் இல்லாட்டி கஷ்டம் பண்ண ஆஸ்பத்திரி போங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ கஷ்டம் போங்கன்னு சொல்லுவாங்க.
ரெண்டாலும் கொஞ்சம் ஒரு நியாயமும் இருக்கணும் என்ன. ஆக என்னடாப்பா
ஏன்னா இப்ப நீங்கள் அப்படி எடுக்க வலிக்கிட்டோன்னே, இப்போ ரெண்டாயிரம் போகிறாங்களே தேவையில்லைன்றோன்னே அது கொஞ்சம் ஓ சிக்கலாக போடும்.
ம் ஆ எல்லாம் போங்களேன் என்ன அதுவும் இல்லை. ரெண்டாயிரம் பொருட்களுக்கு குறைச்சி எடுக்கிறாங்க போல என்ன அப்படி இருக்கும்.
அப்படி என்ன தெரியும். சில ஆட்கள் அப்படி செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஏதோ கொஞ்சம் பார்த்துக்கிறது செய்யுங்க என்ன.
அவங்கள அனுப்பி அடித்து வச்சிருப்பேன்.
அந்த மருந்துகள் பாவங்கள்லாம் என்ன செய்கிறது, எல்லாம் கஷ்டம்.
ம்.
எல்லாம் காசுக்காரருக்கு தானே வசதியா இருக்கு. இப்போ பணம் இல்லாதாக்களையும் பார்க்கணும். ஏன்னா பணம் அஞ்சியத்துக்கு வழி இல்லாத இப்போ எல்லாருக்கும் யாழ்ப்பாணத்தை கூட வெளிநாட்டு காசு வருதுன்னு சொல்லி போட்டு அதை கொண்டே காட்டினோம். எனக்கு நான் போகலாம் அப்படி இப்படி என்றெல்லாம் போயினோம்.
மற்றது சில நேரங்கள்ல இவை போறாக்கள். எல்லாருக்கும் வந்து டாக்டர் வந்துட்டு இது பார்க்குறதில்ல தானே. அவங்களுக்கு தெரியாதானே யாரு கஷ்டம் இதாண்டு.
ம்
இவே போய் அ முதல் முதல்ல போய் இது செய்யக்க அவங்கள்ட்ட சொல்லணும். டாக்டர் இப்படி வந்திருக்கிறோம். அடுத்து நாங்கள் வரைக்க இப்படி செய்யணும். அதை அப்படியே ஒழுங்கு செய்து தருவாங்க.
ம் அப்படி செய்து தரலாம். அவைக்கே அவையோடய கதைக்கலாம் என்ன கதைச்சா அவை எந்த ஃபீஸ் வேண்டாம், நீங்கள் ஆஸ்பத்திரி இவன் ஃபீஸை மட்டும் கொடுங்கன்னு சொல்லுவேன்.
ஆ டாக்டர்ஸுடைய கதைச்சிட்டு
நம்ம என்ன
கொடுத்துட்டு வாங்கன்ட்டு வந்து எங்களோட கஷ்டத்தை சொன்னா தானே அவங்களுக்கு தெரியும்.
சொன்னதான் தெரியும் அவங்களுக்கு.
இது நீங்கள் ஆ வெளிநா பிரைவேட்டு போகிறாங்களேன்னு நினைப்பாங்க.
அவங்க போக நினைப்பாங்களே, இவ வெளிநாட்டு காசோட வரணுமா கொண்டு நான் அதை. ஆனால் சில பேரை கேட்குறோம், டாக்டர் கேட்குறோம், நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு எழுதிட்டோம், உங்களுக்கு கஷ்டம் இல்லை சொல்லுங்க, நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு எழுதி தரோம் அப்படின்னு செய்து கொடுக்கணும்.
அப்படி நானே செய்து கொடுத்தேன் நான்.
அது உண்மையிலே புண்ணியம், அது கடவுள் தான். என்ன அவை எல்லாமே என்ன அவையை மதிக்கணுமே என்ன நாங்கள் அந்த டாக்டர் மாதிரி.
ம், ம்.
சரி, நாங்கள் பார்ப்போம். அப்போ நோயாளர் நலன் பேணும் சங்கங்களை உருவாகும். இது என்னடா இப்படி வந்த நாடே நான் ஆசிரியர் அப்படி சொன்னேன்.
ம்.
அவருக்கு தெரியும் தானே என்ன செய்யணும்.
ம்.
பிரதேச வைத்தியசாலைகளை அபிவிருத்தி செய்யாமல் எமது மக்களுக்கான மருத்துவ சேவையை ஒருபோதும் தரமாக வழங்க முடியாது என்பது நிறுதட்டமான உண்மை.
ம்.
அது தெரியும். ஆம், ஒவ்வொரு பிரதேசத்துக்குமென அமைய பெற்ற பிரதேச வைத்தியசாலைகள் தரம் உயர்த்தப்படுவதுடன் அங்கு இருபத்தி நாலு மணி நேரமும் மருத்துவர்கள் பணியாற்ற வேண்டும். இதைத்தான்டா சொல்றோம்.
எல்லாத்துக்கும் எடுத்தோடனே இங்கே தான் வர பெரிய ஆஸ்பத்திரி, பெரிய ஆஸ்பத்திரி, பெரிய ஆஸ்பத்திரிண்டா.
ம் சரியா. அது என்ன சொல்லு, சின்ன ஆஸ்பத்திரியில் சரியா இருந்தால் எங்களோட பள்ளிக்கூடங்களும் பேர் நகரத்தை நோக்கித்தான் பிள்ளைகள் போய் கொண்டிருக்குது. இந்த கிராமங்களில் பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டு கொண்டிருக்குது.
ம்.
இருநூற்றி ஐம்பத்தாறு பாடசாலைகள் இனங்காணப்பட்டிருக்க இலங்கையில மூன்று இருக்கு.
ஆ.
ஏன்னு சொன்னால் ஐம்பது மாணவர்களுக்கு உட்பட்ட பிள்ளைகள் படிக்கிற பாடசாலைகளை மூட சொல்லி கல்வி அமைச்சு சொல்லியிருக்கு.
ம்.
அப்படி தெரிவு செய்து கொண்டு போனால் எங்களுடைய மாவட்டங்களில் சரியான குறைவாக இருக்குது.
ம்.
இப்போ வவுனியா மாவட்டத்திலே ஐம்பத்தாறு பாடசாலைகள் இனங்காணப்பட்டிருக்காங்க.
ம்.
ஏன்னு சொன்னால் ஐம்ப அப்போ மூன்று கிலோமீட்டருக்குள்ள பெரிய பாடசாலை இருந்தால் அந்த ஐம்ப ஐம்பது பிள்ளைகளையும் பெரிய பாடசாலைக்கு இணைக்க சொல்லியும், மூன்று கிலோமீட்டருக்குள்ள பள்ளிக்கூடம் இல்லைன்னு சொன்னால் இந்த பாடசாலையை மூடி வைக்கும்.
ஆ.
மூடாமல் இருக்கா அந்த மூட சொல்லி பள்ளிக்கூடம் இருந்தால் விடலாம் இல்லோ, அல்லாட்டி மூடுங்க.
ஓ!
இருந்தால் அங்கே விட்டுட்டு மூடி விடுங்க.
கரைச்சல் இல்லை தானே.
அது கணக்கு சிக்கல் வச்சொன்று செய்யலாம், நிர்வாகங்கள் நடத்தலாம் தானே.
மற்றது சும்மா ஒரு ஒரு பேர் ஒரு பிள்ளைகள் ரெண்டு பேருக்காக போய் டீச்சர்ஸ் மாதிரி தும்பிக்கொண்டு.
வச்சு கொண்டு இருக்கிற டீச்சர்ஸ் பத்து டீச்சர்ஸ் இருக்கும், பத்து பிள்ளைகள் இருந்தால் என்ன பள்ளிக்கூடத்துக்குள்ள சம்பளமும் இவ்வளோ அநியாயங்களே என்ன? அப்போ மூடுங்க மூடுங்கன்னு சொல்லு.
ம். மற்ற இப்போ போக்குவரத்து வசதிகள் எல்லாம் கூட்டிட்டு தானே முருகன்.
ஓ கூட்டிட்டு
கொஞ்சம் இப்போ முதல்லாம் கிராமப்புறங்களுக்கெல்லாம் போயிருந்தா கஷ்டம்.
போகல.
இப்போ வந்து வெளியில
இந்தியாவிலே ஒரு பிள்ளைக்காக ஒரு பள்ளிக்கூடம் இயங்குனது தெரியுமோ பத்து வருஷமா அப்படியும் இருந்தது.
ஓ! அப்படின்னு நடந்தது இருக்கு. ம்.
அப்படியெல்லாம் இருக்குது.
இல்லாட்டில் ஒன்றும் இல்லாட்டில் ஒன்றும் செய்ய இயலாது.
ஒன்று விளையாட்டு இதுதான் இப்போ உங்களுக்கு.
பக்கத்தில் இருக்குன்றால் போயிட்டு போகலாம் தான்.
அது மாதிரி இந்த வைத்தியசாலையும் உங்களோட உங்களோட ஊரில் இருக்கிற வைத்தியசாலை போகிற இல்லை. உங்கள் பையன் எங்கே போய் என்ன உங்கள் டாக்டர் இல்லை ஒன்றும் இல்லை நேராக போகிறது அங்கே. ஓ அப்போ தரம் உயர்த்தப்பட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை தானே என்ன?
பெரிய ஆஸ்பத்திரி.
அவ்வாறான ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது யாழ் போதனா வைத்தியசாலைக்கு செல்கின்ற நோயாளர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைவடையும்.
ம்.
ம். எனவே பிரதேச வைத்தியசாலைகளை அபிவிருத்தி தொடர்பில் நாம் கூடிய கரிசனை காட்ட வேண்டும். எனினும் பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களத்தால் பிரதேச வைத்தியசாலைகளை அபிவிருத்தி செய்வது என்பது உடனடி சாத்தியமும் இல்லை. தவிர எங்கள் யாழ்ப்பாண மண்ணில் இருக்கக்கூடிய கணிசமான திணைக்களங்கள் தமக்கு ஒதுக்கப்பட்ட சேவைகளை பணிகளை செய்கின்றனவோ இல்லையோ அவை பழிவாங்கல்களை செய்வதில் ஒருபோதும் பின்னிற்பதில்லை.
ஆ.
இது எங்கள்கிட்ட மனுஷரோட கூட பிறந்த ஒன்றுடாப்பா. இதெல்லாம் ஏன் நண்டு எனக்கு கொண்டு எனக்கு இதோட கதைச்சாலாப்பா சில விசர் வரும் எல்லாம் தூக்கி எறிஞ்சு விட்டு எங்கேயும் காட்டில் போய் இருக்கணும் மாதிரி இருக்கும் இல்லையே.
ம்.
சுற்றி பத்து கட்டைக்கு அங்காலே ஒன்றும் இல்லாத மாதிரி ஒரு காட்டில் போய் இருந்துருவோம்.
ம்.
ஒரு நிம்மதியாக இருக்கலாம். என்ன இது சும்மா என்னடா எரிச்சல் புறாமை பழிவாங்கல் என்ன பழிவாங்கல் பண்ணி என்ன புரியும் நடக்குதுதானடா எல்லா இடம் பள்ளிக்கூடம் இல்லை திணைக்களம் இல்லை ஆஸ்பத்திரி எல்லா இடம் தான்.
ஆ, ஆ.
இதற்கு யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களம் விதி விலக்கல்ல.
ம்.
எனவே உச்ச ஏதோ கண்டுட்டார், ஏதோ அறிஞ்சிட்டார் ஆசிரியர் இல்லையே.
ம்.
எனவே உச்சமாக செயற்படாத திணைக்களங்கள் எங்கள் ஊழ்வினை பயன் ஊழ்வினை பயன் என்று அவற்றை விட்டுவிட்டு மாற்று வழிகளை தேடுவதில் தான் நமது மக்களுக்கான சேவை உன்னதமடையும்.
ம்.
அதில் ஒன்றுதான் பிரதேச வைத்தியசாலைகளை அபிவிருத்தி செய்வதன் பொருட்டு நோயாளர்கள் நலன்புரி சங்கங்களை உருவாக்குதல் அல்லது ஏலவே உள்ள நோயாளர் நலன்புரி சங்கங்களை இயக்க இயங்கு நிலைக்கு கொண்டு வருகின்ற செயற்பாடாகும்.
ம்.
நோயாளர் நலன்புரி சங்கங்களை இதை இயங்க பண்ணணும். இயங்க பண்ணாதான் இதுக்கு ஒரு ஏற்பாடு செய்யலாம்.
செய்யலாம்.
ஆம், இப்போதெல்லாம் எங்கள் பாடசாலைகள் எங்கள் ஆலயங்கள் அடைந்துள்ள அபிவிருத்தி சாதாரணமானதல்ல.
ம்.
ஆயால சொல்லுவது
புலம்பெயர் உணர்வுகள்.
அதுதான் சொல்ல வர போகிற என்ன புலம்பெயர் ஆக்கள் உண்மையில என்ன செய்யணும்டா வரையணும் தங்கள்ட பாடசாலை தங்கள்ட நான் ஒரு மதில கட்டி தரேன்றது, ஒன்று ஒன்று கேட்டை போட்டு தரேன்றது, ஒன்று கம்ப்யூட்டர் வாங்கி தரேன்றது, அப்படியெல்லாம் செய்து இப்போ இப்போ அரசாங்கத்தை நம்பி இருக்கில்லை என்ன கணக்கு அப்படித்தான் நம்பி செய்யணும்.
ம். ம்.
ஆலடி வைரவருக்கு பஞ்சதள ராஜகோபுரம், மிக குறைந்த பிள்ளைகள் உள்ள பாடசாலைகளாயினும் அவற்றுக்கு நுழைவாயில் வளைவு என எங்கும் கவின் நிலைப்பட்டுள்ளன.
ம்.
தெரியும். இவ்வாறான ஓர் உயர்நிலைக்கு அந்தந்த பாடசாலையில் கற்ற மாணவர்களின் வெளிநாடுகளில் இருப்பதும் தங்கள் குலதெய்வம் என்ற போற்றவல்லவர்களில் வெளிநாடுகளில் வாழ்வதுமே காரணமாகும். எங்கண்ட குலதெய்வத்தால் நான் போனான். அந்த பைரவர் என கருவுரியாட்டி நான் போயிருக்க மாட்டேன். பார்த்தா நூறு பேர் போனது, நூறு பேரில் தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கும் ரிஜெக்ட் பண்ணிவிட்டான். எனக்கு கார்டு தந்துட்டான்டா மூன்று மாதத்துல.
அப்படி.
அது ஆச்சா பைரவர் தான் தான் தந்தவர்.
ம்.
பைரவருக்கு செய்கிறான் வேலை பேர், நான் உழைக்கிறேன், அவன் உழைக்கிறான், அங்கே உழைக்கிறான், அவன் நம்புறான் என்ற ஒரு பைரவர் தான் எனக்கு செய்தன்று நான் ஊரம் காட்டுறான்.
ம்.
அந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சால் தானே நான் இன்றைக்கு மனுஷனாக இருக்கிறேன்.
ஆ அப்படி.
இன்றைக்கு வந்து இங்கிலீஷ் நான் இங்கே கதைக்கிறேன்னு சொன்னால் அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த எனக்கு அந்த இங்கிலீஷ் தான் எனக்கு குருவாக இருந்தது. அவரால் இன்றைக்கு நான் இந்த நிலைக்கு வரேன். அர்றா பள்ளிக்கூடத்துக்கு போனேன், அடிச்சு குர்ரா அட்டு விளை கொண்ட கட்டி விடு, என்ற பேரில் கிடக்கட்டும், வடிவாக இருக்கட்டும், ஆ நான் படித்த பள்ளிக்கூடம் செய்கிறான் இல்லையே.
பெரிய வளைவன் கட்டப்பா. ஆ. ஆ, ஆ. அது மாரி ஹாஸ்பிட்டலுக்கும் ஏதாவது
அப்படி அப்ப நான் என்ன நோய்வாய்ப்பட்டு எனக்கு மாற்றி விட்டது.
<laughs>
ஆம், எங்கள் புலம்பெயர் உறவுகள் தங்களின் தாய் மண்ணுக்காக இத்துணை உதவிகளையும் செய்ய தயாராக இருக்கிறார்கள்.
ம்.
ஆக ஒவ்வொரு பிரதேச வைத்தியசாலைகளும் நோயாளர் நலமுறை சங்கங்களை அமைத்து இயக்கினால் எங்கள் பிரதேச வைத்தியசாலைகளில் மருத்துவ உபகரணங்கள் மற்றும் இதர வளங்கள் அதிகரிக்கும்.
ம். ம். ம்.
அதில் இருந்து கொண்டு நலமுறை சங்கங்கள்
டீம் ஒன் டீம் ஒன் டீம் ஒன்று செய்ய உருவாக்கணும்.
உருவாக்கும்.
ம்.
அதை ஊடாக வந்து வெளிநாட்டு உறவுகளோடு தொடர்பு கொள்ளணும்.
ம்.
அதனோடு எங்கள் மக்கள் தரமான மருத்துவ சேவையை பெற முடியும்.
ம்.
சில வேளைகளில் மேல்மட்டம் இதையும் தடுக்கலாம்.
ம்.
ஆனால் துணிச்சல் மிக்க வைத்தியசாலை பொறுப்பதிகாரிகள் <laughs> மனம் வைத்தால், அதான்டா மனம் வச்சா விசரன்றுவாங்களடா, ஐயோ மனம் வைத்தால் எங்கள் மண்ணில் இறப்புக்கான அழுகுரல்கள் நிச்சயம் குணமடையும்.
ம். ம். <laughs>
இது நடக்கிற உண்மை. இது அதான் எங்கேயோ போய் எங்கேயோ போய் இந்த கதை வரும் எனக்கு. இப்போ இந்த திரும்ப திரும்ப செய்கிறத செய்தாலும் பிரச்சனையாக கிடக்கு. ஏன்னா இப்படி செய்ய வழிகிட்டா பிரச்சனைடாப்பா. செய்தால் செய்யணும்னு தெரியுது எங்களுக்கு, ஆனால் செய்ய முடியாம கிடக்கு. செய்தால் எங்களுக்கு பட்டங்களை தராங்க, மாற்று பட்டங்களை தருவாங்க, கள்ளர்ன்றுவாங்க.
கள்ளரன்றாங்க.
உவர் சும் உவர் சும்மா ஒதுக்க வந்து உள்ளட்டவரே, உவருக்கு ஏதோ கிடக்குது உதுக்கு.
கொள்ளை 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 அடிக்கிறாங்க.
இப்படி உண்மையாகவும் தண்டை காயஞ்சில் எவ்வளோ போட்டு செய்வான். ஆனால் அப்படி சொல்லவே சொல்லாதே. உவர் நல்லா தன்னை
அப்ப சாகுங்க.
அப்போ சாத்தான வேணும். வேறு என்ன செய்யறது?
<laughs>
பிரதேச வைத்தியாலே என்னென்ன முன்னேற்றுறது? நலம்புரி சங்கங்கள் செய்யலாம். நல்ல உண்மையில விசுவாசம் உள்ளவர்கள் செய்து ஒரு கதைச்சு அதனூடாக உங்கள் உங்கள் பிரதேச வைத்தியசாலைகளையே முன்னேற்றினா காணும் தானே.
ம்.
இது எங்கண்ட பனடோல் தான் கிடக்கு. அங்கே போகிறோம், அங்கே போனால் பனடோல் தான் தருவார் அவர். அவர் ஒன்றும் கேட்குறே இல்லையாப்பா, துண்டு எழுதி போட்ட இல்லையே தாரேர். ஆ அப்போ வந்து என்னட்டான் வரணும்.
பிறகு கடைசியா முருகன் டாக்டர்கிட்ட தான் வரணும்.
அப்போ சும்மா எழுதி போட்டு தந்தா நான் அங்கே போகிறோட அங்கே போகிறோட அங்கே போடலான்ட்டு போகிறோம்.
நான் அதான் இவர்கிட்ட போறேன் நான்.
ஏன் இந்த வேலை? அப்போ என்ன செய்கிற? ஆசிரியருக்கும் பெரிய பரிதாபம் தான். ஆசிரியருக்கும் மன கிடக்கைகள் கணக்கு கிடக்குது. அவரும் சொல்லி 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 ஏதோ தானும் பத்திரிகை வழியாக ஏதோ சொல்லி போடுவோன்னு பார்க்குறார். அவருக்கு ஆத்ம திருப்தி கிடைக்குது. ஆனால் நடக்குதுன்றதான் எனக்கு தெரியாது கிடக்கு பாவம்.
ம்.
ம் நாங்களும் இந்த ஆசிரியருக்காக சந்திக்கிறோம் சந்திக்கிறோம் இன்னும் சந்திக்கல. சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்று கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.